நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே பாலிஷ் போட்டு முடிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எம்ஆர்எஃப்பில் மெலமின் கிளாசிக் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்ரு 489 ரூபா வந்து இப்போ நம்ம ரேட்டில் கிடச்சிக்கிட்டு இருக்குது. இதுக்கு வந்து கலக்கக்கூடிய கார்னர் இப்போ நம்ம வாங்கியிருக்கோம். ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம இன்றைக்கி வந்து பாலிஷ் போட்டு காட்டுறோம் பாருங்கள், எவ்வளவு அருமையாக வந்து இருக்குன்னு பாருங்கள். இது வந்து மேக்ஸிமம் வந்து நம்ம உப்பு தண்ணி உங்களுக்கு வந்து நல்ல தண்ணியில் இருந்தாலும் வீட்டுக்குள்ளே வந்து நம்ம துடைக்கும் போது இது வந்து மரத்தை அரிக்காத அளவுக்கு பாதுகாக்குது. அதனால தான் வந்து உங்களுக்கு மெயினாக வந்து இன்றைக்கி எம்ஆர்எஃப்பில் நம்ம பாலிஷ் ஃபைனல் கோட்டை மட்டும் இன்றைக்கி உங்களுக்கு நான் காட்ட போகிறேன் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த மெட்டீரியல் எப்படி நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு உங்களுக்கு புரியும் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எம்ஆர்எஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே மெலமின் கிளாசிக்கும் கிடைக்கிது, மெலமின் மேட்டும் வந்து நம்மளுக்கு கிடச்சிட்டு இருக்குது. உங்களுக்கு கிளாசி வேணால் கிளாசி வாங்கி அடிக்கலாம், மேட்டு வேணால் மேட்டு வாங்கி அடிக்கலாம். ரெண்டும் பக்கா ஃபினிஷிங்காக இருக்கும். நண்பர்களே, இந்த ஜன்னலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா சீலரில் நம்ம கலர் சேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ உங்களுக்கு வந்து ஃபைனல் ஸ்டேஜில் தான் நான் வந்து காட்டுறேன். ஏன்னா சீலர் நிறையா வந்து வீடியோ நம்ம போட்டிருக்கோம். இது வந்து எம்ஆர்எஃப் ஃபினிஷிங்கில் வந்து எப்படி இருக்குன்றதை காட்டுறதுக்காண்டி தான் உங்களுக்கு வந்து நான் மெயினாக வந்து இந்த வீடியோ காட்டுறேன். ஏற்கனவே வந்து நம்ம இதில் சீலரில் மரத்தில் ஃபுல்லாக வந்து ஏற்கனவே தேய்ச்சி கீச்சி எல்லாமே வந்து வேலையை முடிச்சுட்டு இப்போ ஃபைனல் கோட் வந்து நம்ம பண்ணுறதுக்காண்டி நம்ம உங்களுக்கு காட்டுறோம். இதை வந்து ஃபைனல் கோட்டில் எப்படி பண்ணுறோன்னு பாருங்கள் நண்பர்களே. எம்ஆர்எஃப்பில் வந்து கிளாஸி இருக்குது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேட்டும் நம்மளுக்கு இப்போ கடையில் கிடச்சிக்கிட்டு இருக்குது. அதனால் ரெண்டையும் வாங்கி பயன்படுங்க நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்க்கலாம், ஏற்கனவே நம்ம வந்து சீலர் அடித்து வச்சுருக்கோம். லைட்டாக வந்து நல்லா தேஞ்ச பேப்பரை 320 போட்டு ஃபைனல் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து நைஸாக நம்ம தேய்ச்சிடணும். ஏன்னா சின்ன சின்ன நரைகள் இருக்கும், நம்ம ஊதுனதில் வந்து அந்த டஸ்ட்டு ஏறி நிற்கும். அதனால் வந்து நைட்டாக வந்து பேப்பரை போட்டு நல்லா க்ளீனாக தொடச்சி எடுத்துடணும். இந்த மாதிரி நல்லா வந்து தொடச்சி எடுக்கும்போது அந்த டஸ்ட்டு வந்து இருக்காது. இதுக்கப்புறம் நம்ம ஊதும் போது கையை வச்சு தடவி பார்த்தாலும் அந்த சின்ன சின்ன நரைகளோ இல்லை எந்த ஒரு டஸ்ட்டும் வந்து நம்ம கையில் தட்டுப்படாது. அப்போ நம்ம வந்து பாலிஷ் பண்ணும்போது பக்கா ஃபினிஷிங்காக இருக்கும் நண்பர்களே. எப்படி வந்து இப்போ நம்ம வந்து மிஸ் பண்ணுறோன்றதை பார்க்க போகிறோம். கார்னர் ஃபுல்லாக வந்து ஒரு லிட்டருக்கு நீங்கள் ஃபுல்லாக மிஸ் பண்ணிடுங்க. இது வந்து கலந்து வச்சு 1 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப நேரம் வந்து மிஸ் பண்ணி வச்சிடாதீங்க.
ஏன்னா 1லேருந்து 4 மணி நேரம் வரைக்கும் நம்மளுக்கு மேக்ஸிமம் ஒன்றும் செய்யாது. நல்லா வந்து கலந்து எடுத்துடணும். கலந்துட்டு லைட்டாக வந்து நம்ம வடிகட்டிக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம கண்ணில் ஊதுறதுனால வந்து சின்ன சின்ன டஸ்ட்டுகள் வந்து நம்ம ஓப்பன் பண்ணும்போது விழுந்துருக்கும். இப்போ நம்ம வந்து கார்னரை மிஸ் பண்ணியாச்சு. மிஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு லூஸ் பத்தலைன்னா நம்ம மெலமின் டின்னர் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி என்சியும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்ம கலந்து எடுத்துட்டோம். இதுக்கப்புறம் வந்து நம்ம தேவைக்கு வந்து மெலமின் டின்னர் வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா கொஞ்சம் லூஸ் பத்தலைன்னா நம்ம வந்து மெலமின் டின்னர் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி என்சி தேவைனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மெலமின் டின்னர் நம்ம யூஸ் பண்ணும்போது சீக்கிரம் வந்து நம்ம ட்ரை ஆகும். வேகமாக காஞ்சி கொடுக்குறதுனால நம்மளுக்கு வேலைகளை கொஞ்சம் வேகமாக முடியும். நல்லா வந்து கலக்கி எடுத்துட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வந்து மிஸ் பண்ணிடணும். மூடியை கூட போட்டு மூடிட்டு நல்லா வந்து மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நல்லா மிஸ்ஸிங் ஆயிரும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து ஊத ஸ்டார்ட் பண்ண போகிறோம் நண்பர்களே. கன்னில் ஊதுறதுனால மேக்ஸிமம் வந்து நம்ம லைட்டாக வடிகட்டி நம்ம பண்ணுறதுனால நல்லது. இப்போ நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ நரம் இருக்குவாங்க, சின்ன சின்ன கண்ணு ஓட்டையை. இப்போ நம்ம MRF final கோட்டு பண்ணதுக்கப்புறம் அந்த நரை சுத்தமாக வந்து உங்களுக்கு தெரியாது. அதனால தான் அந்த நரையை உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். இதை ஃபைனல் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், இந்த நரைகள் அந்த சின்ன சின்ன கண்ணு ஓட்டைகள் சுத்தமாக தெரியாத அளவுக்கு MRF polish வந்து லாக் பண்ணி கொடுத்துரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ப்ரே பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து கரெக்டாக மிஸ் பண்ணி லூஸ் பண்ணி எடுத்துருக்குறோம் நண்பர்களே. இப்போ நம்ம வந்து அடிக்க ஆரம்பிச்சாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து நம்ம நியூஸ் பேப்பர் வந்து ஒட்டியிருக்கிறோம். ஏன்னா கிளாஸில் பட்டுச்சுன்னா உங்களுக்கு சுரசுரப்பு அதிகமாக இருக்கும். அதனால் வந்து நம்ம நியூஸ் பேப்பர் ஒட்டியிருக்கிறோம். இப்போ இந்த ஜன்னல் நம்ம வந்து பெயிண்டர் நண்பர்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு, தயவு செய்து மாஸ்க் இல்லாமல் இந்த மாதிரி கம்பல்சரியில் பாலிஷ் ஊதாதீங்க. நம்மளோட சேஃப்டியும் முக்கியம் தானே நண்பர்களே. இந்த மாதிரி நம்ம ஜன்னலை கலட்டி அடிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அடிமட்டம் பூரா வந்து நம்ம பாலிஷ் போட்டுருவோம். அதனால் என்ன சேஃப்டின்னு வந்து பார்த்திங்கன்னா மழை வெயில் காலத்தில் வந்து உங்களுக்கு அடிமட்டமும் மேல் மட்டமும் வந்து தண்ணி பட்டாலும் மரத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதனால் ஜன்னலை கழட்டி வச்சு கம்பல்சரியில் ஊதும் போது எல்லா விதத்துலேயும் நம்மளுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வந்து ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு காமிச்சிருந்தேன், நரை எப்படி தெரியுதுன்னு நம்ம சீலர் மட்டும் அடிச்சிருந்த போது இப்போ வந்து நான் ஃபைனல் பண்ணியிருக்கேன் எம்ஆர்எஃப்பில். இதை ஃபைனல் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், எங்கேயுமே வந்து அந்த நரை தெரியாது. அதனால தான் வந்து உங்களுக்கு ஃபைனல் கோட்டில் வந்து உங்களுக்கு நான் தெளிவாக காட்டுறேன். இங்கே பாருங்கள், எங்கேயாவது நரை தெரியாத பாருங்கள். அப்போ இப்படி இருக்கும்போது என்ன செய்யுங்க வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை உள்ளே போகாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா
வண்டுகளும் ஓட்டை போடாது.
கம்ப்ளைண்ட்டும் வராது. ஏன்னா அந்த நரை இருந்துச்சுன்னா சின்ன சின்ன புழுக்கள் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால தான் இப்போ வந்து நம்ம எம்ஆர்எஃப் ஊதிட்டு ஃபைனலாக வந்து உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். ஒரு சின்ன நரை கூட உங்களுக்கு தெரியாது. நண்பர்களை இப்போ நீங்கள் பார்க்கலாம், நம்ம எம்ஆர்எஃப்பில் பாலிஷ் ஊதி முடிச்சிட்டோம். பாலிஷுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரே ஒரு ஒன் டைம் தான் நீங்கள் வந்து பாலிஷ் போட போகிறீங்க பெயிண்டரை கூப்பிட்டு. அதுக்கப்புறம் வந்து அடிக்கடி நீங்கள் பண்ண மாட்டீங்க, ஏன்னா அதிகமாக செலவாகுதுன்னு. அப்போ நீங்கள் பண்ணுறது வந்து நல்ல மெட்டீரியலாக வாங்கி ஒன் டைம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இதுக்கப்புறம் வந்து ஏன்னா நீங்கள் 10 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து நம்ம அடுத்தடுத்து நம்ம தொடர்ந்து பாலிஷ் போட போகிறோம். ஒரு தடவை நீங்கள் போட்டீங்கன்னா 10 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பெயிண்டரில் கூப்பிட்டு இதுக்கு மேலே வந்து இல்லை கிளியரோ டச் விட்டோ அந்த மாதிரி டச் விட்டு இல்லைன்னா ஏதாவது வாங்கி நீங்கள் பண்ணிடுவீங்க. ஏன்னா இந்த ஒன் டைம் வந்து நீங்கள் பண்ணுறது கரெக்டாக பண்ணலைன்னா இந்த மரத்தில் வந்து ஓட்டை உடசல் விழுகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உப்பு தண்ணியில் வந்து மரங்கள் நிறையா அரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மரம் அப்புறம் பாலிஷ் போட்டு போயிடும். இப்போ நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா பெர்ஜரில் வந்து இம்பீரியா வந்து வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி ஏசியில் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் மேடி வந்து நிறையா போட்டிருக்கோம். எம்ஆர்எஃப்லேயும் வந்து நம்ம நிறையா போட்டிருக்கோம். இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நம்ம சேனலை நீங்கள் வாட்ச் பண்ண வச்சிங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க நண்பர்களே. தொடர்ந்து உங்களுக்கு பயனுள்ள வீடியோக்களை மட்டுமே நம்ம சேனலில் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ பக்கம் ஃபினிஷிங்காக இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு மரத்தில் நம்ம இந்த நரைகள்லாம் வந்து மறைச்சி கொடுக்கும்போது மரத்தில் வந்து ஓட்டைகளோ இல்லை வந்து தண்ணி இறங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப மிக மிக கம்மி. அதனால தான் வந்து உங்களுக்கு தெள்ள தெளிவாக வந்து இதை வந்து ஃபைனல் கோட்டு மட்டும் காட்டுறீங்க. நம்ம இதில் வந்து நிறையா வீடியோ போட்டிருக்கிறோம். இதை வந்து எம்ஆர்எஃப்ல ஃபைனல் காட்டுறதுக்காண்டி தான் உங்களுக்கு வந்து மெயினாக வந்து நம்ம காமிச்சிக்கோம் நண்பர்களே. நண்பர்களே, இதே போல் இன்னொரு பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஷமாத்.